இந்திய திரைப்படங்களும் ஓடிடி வெளியீடும். இந்த வார நவம்பர் 28, 2025 முன்னிட்டு இந்திய பார்வையாளர்கள் பெரும் அளவிலான திரை மற்றும் டிஜிட்டல் வெளியீடுகளின் வரிசையை சந்தித்து வருகின்றனர். நவம்பர் 27, 28 ஆகிய 2 நாட்களில் பாலிவுட் காதல் நாடகங்கள், பிராந்திய சூப்பர் ஹிட்கள், ஹாலிவுட் அனிமேஷன், உயர்நிலை ஓடிடி வெளியீடுகள் என பல மொழிகளில் பரபரப்பான புதிய உள்ளடக்கங்கள் வெளியாகின்றன. ஆனந்த் எல். ராய் இயக்கிய தேரே இஷ்க் மேன் dhanush, கிருத்தி சனன் நடிப்பில் ஏ.ஆர். ரஹ்மான் இசையுடன் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. இந்த படத்திற்கு முன்பதிவாகவே ரூபாய் 5.64 கோடி வசூல் கிடைத்துள்ளது. இந்தி, தமிழ், தெலுங்கு மொழிகளில் வெளியாகும் இந்த படம் முதல் நாளில் ரூபாய் 9 முதல் 11 கோடி வசூல் செய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது dhanush இன் இதுவரை பெரிய ஹிந்தி ஓப்பனர் ஆகும். ராய் dhanush கூட்டணி 2013 ஹிட் ராஞ்சனா குறித்து மீண்டும் இணைந்துள்ளது. இவ்விருப்பில் இர்ஷாத் காமில் பாடல் வரிகள் எழுதியுள்ளார். இதற்கெதிராக ஃபேஷன் டிசைனர் மனிஷ் மல்கோத்ராவின் முதல் தயாரிப்பான குஸ்தாக் இஷ்க், விஜய் வர்மா, ஃபாத்திமா சனா ஷேக் நடிப்பில் பழைய டெல்லி மற்றும் பஞ்சாபை பின்னணியாக கொண்ட காலகட்ட காதல் கதை. விபு பூரி இயக்கிய இந்த படத்திற்கு விஷால் பரத்வாஜ் இசையமைத்துள்ளார். குல்சார் பாடல் வரிகள் எழுதியுள்ளார். இந்த படம் தியேட்டர் வெளியீட்டிற்கு பின் ஜியோ ஹாட்ஸ்டாரில் ஸ்ட்ரீமிங் ஆக இருக்கிறது. பிராந்திய சினிமாவில் ராம் போத்தினேனி, பாக்யஸ்ரீ போர்ஸ் நடிப்பில் ஆந்திர கிங் தலுகா நவம்பர் 27 அன்று வெளியானது. அதே நாளில் தமிழ் நகைச்சுவை திகில் படம் ரஜினிகாங் வெளியாகியது. keertisuresh நடிக்கும் தமிழ் குற்ற நகைச்சுவை revolverrita இன்று 150க்கும் மேற்பட்ட திரைகளில் வெளியாகிறது. நெட்ஃபிளிக்ஸ் இன்று ரவி தேஜா நடித்த மாஸ் ஜிதாரா என்ற ஆக்ஷன் டிராமாவை தெலுங்கு, தமிழ், கன்னட, மலையாள மொழிகளில் ஸ்ட்ரீமிங் செய்கிறது. தியேட்டர்களில் குறைவான வரவேற்பு பெற்ற பின்னர் ஓடிடியில் வெளியிடப்படுகிறது. விஷ்ணு விஷால் நடிக்கும் தமிழ் த்ரில்லர் ஆர்யன் கொலை தொடர் ஒன்றை நேரலையில் அறிவிக்கும் ஒரு எழுத்தாளரை மையப்படுத்தியுள்ளது. இதுவும் இன்று நெட்ஃபிளிக்ஸில் துவங்குகிறது. நேற்று நெட்ஃபிளிக்ஸில் வருண் தவான், ஜான்வி கபூர் நடிப்பில் ரூபாய் 98.35 கோடி உலக வசூல் செய்த காதல் நகைச்சுவை சன்னி சன்ஸ்காரி கி துல்சி குமாரியையும் வெளியிட்டது. ஜீ5 இன்று 7 எபிசோடுகளுடன் வரும் தமிழ் குற்றத்தொடர் ரேகையை வெளியிடுகிறது. பவித்ர ஜனனி, பாலா ஹசன் நடிக்கும் இத்தொடர் கிளினிக்கல் ட்ரையல் பங்கேற்பாளர்களின் மேடை செய்யப்பட்ட மரணங்களை விசாரிக்கும் காவல்துறையை பற்றி. அத்துடன் மலையாள ஆக்ஷன் காமெடி the bed டிடெக்டிவும் இன்றே தொடங்குகிறது.